இந்த வீடியோ உங்களுக்கு பணத்தை வேற கோணத்துல பார்க்க கத்துக் கொடுக்கும். பணத்தை சம்பாதிக்கிறது ஒரு விஷயம், ஆனால் பணத்தை வளர்க்கிறது வேற விஷயம். பெரும்பாலான மக்கள் உழைப்பை மட்டும் அதிகப்படுத்துறாங்க, ஆனால் பணக்காரர்கள் யோசிப்பை அதிகப்படுத்துறாங்க. பணத்தை வளர்க்கும் போது யோசனை மற்றும் திட்டமிடல் முக்கியமாகிறது. பணக்காரர்கள் எப்போதும் புதிய வாய்ப்புகளை தேடுகிறார்கள். இந்த ஒன்பது நிமிஷம் உங்க மணி மைண்ட் செட் ஐ மாற்றலாம். ஒன்று, பணத்தை கருவியாக கருதுங்கள். இரண்டு, சம்பாதிக்க மட்டுமே கவனம் செலுத்தாதீர்கள், பணத்தை வளர்க்கவும். மூன்று, செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். நான்கு, உங்கள் நிதி நிலையை புரிந்து கொள்ளுங்கள். ஐந்து, புத்தகங்கள் மற்றும் பாடங்களை படிக்கவும். ஆறு, பணக்காரர்களுடன் தொடர்பில் இருங்கள். ஏழு, உங்கள் நிதி குறிக்கோள்களை அமைக்கவும். எட்டு, உங்கள் முன்னேற்றத்தை கண்காணிக்கவும். இந்த யோசனைகள் உங்கள் பணத்தை பற்றிய பார்வையை மாற்றும், மேலும் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்தும். சின்ன வயசிலிருந்து ஒரே அட்வைஸ் தான், நல்லா படி, வேலைக்கு போ, சம்பளம் வாங்கு. ஆனால் அந்த சம்பளத்தை எப்படி பயன்படுத்தணும்னு யாரும் சொல்லித் தரல. பணம் சம்பாதிக்கிறதுல கல்வி முக்கியம். ஆனால் பணத்தை எப்படி கையாள்வது என்பது கூடுதல் அறிவு. முதலில் செலவுகளை திட்டமிட வேண்டும். மாதாந்திர செலவுகளை பதிவு செய்து தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். இரண்டாவது, சம்பளத்தின் ஒரு பகுதியை சேமிக்க வேண்டும். இது எதிர்காலத்தில் உதவும். மூன்றாவது, முதலீடு செய்வது பற்றி யோசிக்க வேண்டும். பங்கு சந்தை, நிலம் அல்லது வணிகம் போன்றவற்றில் முதலீடு செய்வதன் மூலம் பணத்தை வளர்க்கலாம். பண அறிவு குறைவா இருந்தால் பணத்தை பயன்படுத்துவதில் சிக்கல்கள் ஏற்படும். எனவே கல்வி மட்டுமல்ல, பணத்தை பற்றிய அறிவும் அவசியம். நல்ல கல்வி, நல்ல வேலை, ஆனால் பணத்தை எப்படி கையாள்வது என்பதை பற்றிய அறிவு இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. பெரும்பாலான மக்கள் புத்தகம் படிக்கிறார்கள், வீடியோ பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் எப்போது செயல்படுகிறார்கள்? பணக்காரர்கள் வேற. அவர்கள் கற்றுக்கொண்டதை உடனே செயல்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறார்கள். வெற்றியின் அடிப்படையில் உள்ள முக்கியமான விஷயம் செயல்படுதல். ஒரு வாரத்திற்குள் கற்றுக்கொண்டதை செயல்படுத்துவதற்கு திட்டமிடுகிறார்கள். இது தெளிவான நோக்கம் மற்றும் வழிகாட்டுதலாக அமைகிறது. சிறிய செயல்கள் பெரிய தெளிவுகளை உருவாக்கும். எடுத்துக்காட்டாக, ஒரு புத்தகம் படித்த பிறகு அதில் உள்ள முக்கிய கருத்துகளை செயல்படுத்த முயற்சிக்கலாம். அதுபோல் வீடியோ பார்ப்பதற்கு பிறகு கற்றுக்கொண்டதை செயலாக மாறுவது வெற்றியை அடைய உதவுகிறது. சிறிய செயல்கள் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். அடுத்த முறையில் புத்தகம் படிக்கும்போது அல்லது வீடியோ பார்ப்பதற்கு பிறகு ஒரு செயலுக்கு முன் செல்லுங்கள். செயல்படுங்கள், வெற்றியை அடையுங்கள். பணம் சேமிக்கணும்னா எல்லாத்தையும் சீப் ஆ வாங்கணும்னு அர்த்தம் இல்லை. ஸ்மார்ட் ஆ வாங்கணும். ஒரே பொருளை பல பேருடன் சேர்ந்து வாங்கினால் பிரைஸ் குறையும். இது நெகோஷியேஷன் பவர் ஐ உருவாக்கும். உதாரணமாக, நான்கு பேர் சேர்ந்து ஒரு பெரிய குக்கர் வாங்கினால் ஒவ்வொருவருக்கும் குறைந்த விலை கிடைக்கும்.
இந்த அணுகுமுறை வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் செயல்படுகிறது. குழுவாக பயணம் செய்யும்போது ஹோட்டல் அல்லது வாகனங்களுக்கான விலையை பகிர்ந்து கொள்ளலாம். ஒரே பொருளை பல பேருடன் வாங்குவது விற்பனையாளர்களிடம் சிறந்த சலுகைகள் பெற உதவுகிறது. இதனால் குவான்டிட்டி என்பது நெகோஷியேஷன் பவர் ஐ உருவாக்குகிறது. ஸ்மார்ட் ஆ வாங்குவதற்கான இந்த உத்தியை பயன்படுத்தி செலவுகளை குறைக்கவும் பணத்தை சேமிக்கவும் முடியும். இந்த உத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையின் அனைத்து பரிமாணங்களில் வெற்றியை அடையலாம். ஸ்மார்ட் ஆ வாங்குவது உங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் முக்கியமான வழியாகும். நஷ்டம் வந்துடுமோ, ஏமாத்திடுவாங்களோ என்ற பயம் அனைவருக்கும் வருகிறது. ஆனால் பணக்காரர்கள் இந்த பயத்தோடேயே வேறு அணுகுமுறையை எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் பயத்தை எதிர்கொண்டு அதிலிருந்து ஆக்ஷன் எடுக்கிறார்கள். பயத்தை எதிர்கொண்டு அவர்கள் முடிவுகளை எடுக்கிறார்கள். பயம் வந்தால் அதை ஒரு வாய்ப்பாக மாற்றுகிறார்கள். ஆக்ஷன் எடுப்பதன் மூலம் கிளாரிட்டி உருவாகும். பயத்தை எதிர்கொண்டு அவர்கள் தங்கள் முடிவுகளை தெளிவாக காண்கிறார்கள். பணக்காரர்கள் பயத்தில் சிக்காமல் அதை பயன்படுத்தி முன்னேறுகிறார்கள். அவர்கள் புதிய யோசனைகள், திட்டங்கள் மற்றும் செயல்முறைகளை உருவாக்குகிறார்கள். பயத்தை கையாள்வதற்கான திறன்களை வளர்க்கிறார்கள். பயம் வந்தால் அதை எதிர்கொண்டு ஆக்ஷன் எடுக்க வேண்டும். இந்த அணுகுமுறை வெற்றிக்கான அடிப்படையாக இருக்கிறது. பயம் அவர்களுக்கு ஒரு தடையாக மாறாது. எனவே பயத்தை எதிர்கொண்டு ஆக்ஷன் எடுக்க வேண்டும். கிளாரிட்டி உருவாகும் மற்றும் வெற்றிக்கு வழிவகுக்கும். பெரும்பாலான மக்கள் எனக்கு எது கட்டுப்படும் என்ற யோசனையில் இருக்கிறார்கள். இந்த மனப்பான்மையால் அவர்கள் முன்னேற்றம் காண முடியாது. ஆனால் பணக்காரர்கள் வேற மாதிரி யோசிக்கிறார்கள். அவர்கள் பெருசா எடுத்தா எப்படி ஸ்மார்ட் ஆ ஹேண்டில் பண்ணலாம் என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். பணக்காரர்கள் சந்தையில் உள்ள வாய்ப்புகளை கண்டுபிடித்து அதனை எப்படி பயன்படுத்துவது என்பதை நன்கு அறிவார்கள். அவர்கள் எதிர்காலத்தை முன்னோக்கி யோசிக்கிறார்கள். இதனால் அவர்கள் வெற்றியை அடைய முடிகிறது. சிறிய யோசனைகள் சிறிய முடிவுகளை உருவாக்கும். ஆனால் பெரிய யோசனைகள் பெரிய வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த யோசனைகளை அனைவரும் பின்பற்ற வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண யோசனைகளை மாற்ற வேண்டும். பெரிய யோசனைகள் பெரிய வெற்றிகளை தரும். பணக்காரர்கள் தங்கள் யோசனைகளை செயல்படுத்துவதில் நிபுணர்கள். அவர்கள் சந்தையில் உள்ள வாய்ப்புகளை கண்டுபிடித்து அதனை எப்படி பயன்படுத்துவது என்பதை நன்கு அறிவார்கள். சிறிய யோசனைகள் சிறிய முடிவுகளை மட்டுமே தரும். ஆனால் பெரிய யோசனைகள் வாழ்க்கையை மாற்றும். கூகுள் மட்டும் போதாது. நீங்கள் செய்ய நினைக்கும் விஷயத்தை ஏற்கனவே செய்த ஒருவரின் அனுபவம் மிகவும் முக்கியம். அவர்களின் தவறுகளிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டு தவிர்க்கலாம். உதாரணமாக, புதிய தொழிலில் கால் வைக்கும் போது முன்னணி நபர்களின் வழிகாட்டுதலை பெறுவது முக்கியம். அவர்கள் சந்தித்த சிரமங்களை புரிந்து கொண்டால் நீங்கள் நேரம், பணம் மற்றும் சக்தியை மிச்சமாக்கலாம். கல்வி மற்றும் கற்றல் முறைகளில் முன்னணி மாணவர்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் எவ்வாறு சிக்கல்களை எதிர்கொண்டு வெற்றியடைந்தனர் என்பதை புரிந்து கொண்டால் உங்கள் கற்றல் பயணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
இதுதான் ஸ்மார்ட் லேர்னிங். மற்றவர்களின் அனுபவங்களை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கலாம். கூகுள் தேடல் மட்டும் போதாது, மற்றவர்களின் அனுபவங்களை பயன்படுத்தி உங்கள் பயணத்தை சிறந்ததாக மாற்றுங்கள். இந்த முறையில் நீங்கள் உங்கள் இலக்குகளை எளிதாக அடையலாம். மற்றவர்களின் அனுபவங்களை பயன்படுத்தி உங்கள் பயணத்தை சிறந்ததாக மாற்றுங்கள். பணக்காரர்கள் முதலீடு செய்யும் முன் முதலில் கற்றுக்கொள்கிறார்கள். இதுல லாபம் இருக்கா என்ற கேள்விக்கு பதிலாக, இது எப்படி வேலை செய்கிறது என்ற கேள்வியை முதலில் கேட்கிறார்கள். அவர்கள் சந்தை நிலவரங்களை, தொழில்நுட்பங்களை மற்றும் பொருளாதார நிலவரங்களை ஆராய்கிறார்கள். கற்றுக்கொள்ளும் போது தங்கள் முதலீட்டின் அடிப்படையை உறுதிப்படுத்துகிறார்கள். இது அவர்களுக்கு முதலீட்டின் ஆபத்துகளை புரிந்துகொள்ள உதவுகிறது. கற்றுக்கொள்ளாம பணம் போட்டால் அது ஒரு ஜூக்காக மாறும். பணக்காரர்கள் அவர்களின் முதலீட்டில் வெற்றி பெற அறிவு மற்றும் அனுபவத்தை அடிப்படையாகக் கொண்டு செயல்படுகிறார்கள். அவர்கள் சந்தையில் உள்ள மாற்றங்களை கவனித்து அதற்கேற்ப தங்கள் முதலீடுகளை மாற்றுகிறார்கள். இதனால் அவர்கள் வெற்றியை அடைய அதிக வாய்ப்பு உள்ளது. பணக்காரர்களின் இந்த அணுகுமுறை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அவர்கள் எப்போதும் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை தேடுகிறார்கள். இதனால் அவர்கள் சந்தையில் முன்னணி நிலையை பிடிக்கிறார்கள். பணம் ஒரு எதிரி இல்லை. அது ஒரு கருவி. அதை புரிந்து கொண்டால் அது உங்களுக்கு வேலை செய்யும். இன்று ஒரு சிறிய மாற்றம் செய்யுங்கள். கத்துக்கொங்க, யோசிங்க, செயல்படுங்கள். சரியான நேரம் வராது. பணம் வாழ்க்கையின் முக்கியமான அங்கமாகும். இது வாய்ப்புகளை வழங்குகிறது, ஆனால் அதை எவ்வாறு கையாள்வது முக்கியம். பணத்தை வெறும் செலவாகக் கருதாமல், அதை ஒரு கருவியாக பயன்படுத்துங்கள். பணத்தை சேமிக்கவும், முதலீடு செய்யவும், உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் முயற்சிக்க வேண்டும். உங்கள் செலவுகளை கண்காணிக்கவும், தேவையற்ற செலவுகளை குறைக்கவும், வருமானத்தை அதிகரிக்கவும் முயற்சிக்க வேண்டும். இப்போது பணத்தை உங்கள் நண்பராக மாற்றுங்கள். உங்கள் பண வாழ்க்கைக்கு உயிர் கொடுக்கவும். இன்று முதல் சரியான முடிவுகளை எடுக்கவும். பணம் உங்கள் நண்பராக இருக்க வேண்டும், எதிரியாக அல்ல. உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க பணத்தை வாய்ஸ்லி பயன்படுத்துங்கள். சிறிய மாற்றங்கள் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். இன்று செயல்படுங்கள், உங்கள் பண வாழ்க்கையை மேம்படுத்துங்கள்.